ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். சிவபுராணத்திலே இடம்பெற்றுள்ள தொண்ணூற்றி ஒரு வரிகளை வரிக்கு வரி சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பது குறித்து இன்றைக்கு நாம் சிந்திப்போம். சிவனவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அப்போ அந்த சிந்தையில் நிற்கிறதுக்கும் அவனுடைய அருள் வேணும். அந்த சிவாலயத்திற்கு சென்று ஒரு வில்வ இலை போடுவதற்கும் சிவனுடைய அருள் வேண்டும். சிவாலயத்திற்கு சென்று உழவாரப்பணி செய்வதற்கும் சிவபெருமானுடைய அருள் வேண்டும். சிவாலயத்திற்கு சென்று ஒரு விளக்கு ஏற்ற வேண்டும் என்றாலும் கூட சிவபெருமானுடைய அருள் நமக்கு வேண்டும். ஒரு மலர்ச்சரம் மாலை போய் அந்த ஆலயத்தில் அணிவிப்பதற்கும் அந்த ஆலயத்திற்குள்ளே நுழைவதற்கும் கூட அவருடைய பெருங்கருணை தேவை. திருவண்ணாமலை போன்ற பஞ்சஸ்தலங்களில் கிரிவலம் வருவதற்கும் அவருடைய அருள் வேண்டும். திருவாசகம் புத்தகத்தை கையிலே தொடுவதற்கும் சிவபெருமானுடைய அருள் வேண்டும். திருமுறைகளை போற்றி தொழுவதற்கும் சிவபெருமானுடைய அருள் வேண்டும். அதனால தான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அவன் தாளை வணங்க வேண்டுமென்றால் அவனுடைய அருள் நமக்கு கிட்ட வேண்டும். அந்த அருளை எப்படி அவர் வழங்குகிறார்? நாத்திகருக்கும் வணங்குகிறார். நாத்திகருக்கும் தள்ளி வைத்தவருக்கும் அள்ளி வைத்தவருக்கும் அளவில்லாமல் அமுத சுரபியாய் அருளை அள்ளி கொடுக்கிற ஒரு பேரொளிதான் நம்முடைய சிவபெருமான். அதற்கு என்ன செய்யணும்? பாவம் செய்யாதிரு மனமே. இந்த வாழ்க்கை எப்படி பிரிக்கப்படுகிறது ஒரு மனிதனுக்கு? அவன் செய்கிற பாவம், அவன் செய்கிற புண்ணியம். நீங்கள் புண்ணியமே செய்யாட்டியும் உங்களுக்கு ஒரு வரவை இறைவன் வைத்து விடுவான். பாவம் செய்யாமல் இருக்கணும். புண்ணியம் செய்யாவிட்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். எதெல்லாம் பாவம்? ஒரு பட்டியலை போடுங்க. பசுவோடு கன்று பால் பருகி கொண்டிருக்கிற பொழுது அதை வெடுக்குன்னு நம்ம இழுக்கிறோம் பாருங்க, அது பாவம். இன்னொரு வீட்டிலே எழுதி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குத்து விளக்கை ஊதி அணைப்பது பாவம். ஒரு ஏழை சாப்பிடுகிற தட்டிலே மண்ணை அள்ளி போடுவது பாவம்.
இது போல் நிறைய எண்ணற்றதெல்லாம் எதெல்லாம் நமக்கு வந்து மனசு கூசுதோ அதுவெல்லாம் செய்யத்தகாது, செய்யக்கூடாதது. அப்போ அதுவெல்லாம் பாவ காரியங்கள். நம்ம ஊழ்வினைன்னு ஒரு வார்த்தை ஜோதிட ரீதியாகவும் நம்மளுடைய முன்னோர்களும் பரிகார ஸ்தலங்கள்லையும் நம்ம சொல்லுவது எல்லாமே அந்த ஊழ்வினை தான். அந்த ஊழ்வினை என்பது தான் கர்ம வினை. கர்ம வினைனா முற்பிறவியிலே நாம் செய்ததும் முன்னோர்கள் செய்ததும் அதுதான் பாவ காரியங்கள். அதுதான் அந்த ஊழ் வினைன்னு வருது. ஊழ்னு கூட வைக்கல, ஊழ் வினை. அதனால தான் நம்ம ராமாயணம் எல்லாருமே படித்திருப்போம். நம்ம அந்த ராமாயணத்திலே வருகிற ராமாயணத்திலே வருகிற காட்சி படலங்கள் தசரதனை விட்டு ராமன் பிரிவதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது இல்லையா? தசரதன் வேட்டைக்கு செல்லுகிற பொழுது அங்கே ஒரு சிறுவன் தன் கண் தெரியாத தாய் தந்தையருக்கு குளத்தில் நீர் எடுத்து கொண்டிருக்கிறான். வேட்டைக்கு போன தசரதனுக்கு அந்த செடி அசைவது ஏதோ ஒரு மான் மேய்ந்து கொண்டிருப்பது போல் தெரிகிறது. அம்பு விடுகிறான். ஐயோ அம்மானு ஒரு அலறல் சத்தம். போய் பார்த்தா அம்பு தோய்ந்த உடலோடு இரத்த வெள்ளத்திலே ஒரு சிறுவன் கையில் ஒரு பானையோடு அழுது கீழே புரண்டு கிடக்கிறான். என்ன அப்படின்னு பதறான் தசரதன். நான் இனிமேல் பிழைக்கவே மாட்டேன், அருகாமையில் உள்ள ஒரு மண்டபத்தில் தான் என்னுடைய தாயும் தந்தையும் அமர வைத்திருக்கிறேன், அவர்களை காவடி சுமந்து கொண்டு தேசாந்திரமாக வந்து கொண்டு இருக்கிற வேலையில் எனக்கு இப்படி ஆயிடுச்சு. அவங்க தண்ணி தாகத்தில் த துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, எப்படியாவது இந்த தண்ணியை போய் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மகவு உயிர் விடுகிறான். தசரதனுக்கு நெஞ்சமெல்லாம் கலங்கி போடுது. அதுக்கு பிறகு அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு போய் அந்த கண்ணில்லாத பெற்றோர் கையில் அதை கொடுக்குறாங்க. அந்த தடவி பார்த்து அந்த ஸ்பரிசத்திலே கண்டுபிடித்து விடுகிறார்கள், வந்தது தன்னுடைய மகன் அல்ல, வேறு யாரோ. அந்த தண்ணியை குடிக்கும்போது அந்த ரத்தம் கலந்ததுனால அது ஒரு மாதிரி துவப்பு கரிக்குது. பார்த்த உடனே என்ன இப்படி இருக்குன்றாங்க. அப்போ தசரதன் உண்மையை சொல்லுகிறார், இதுபோல் நான் தவறு செய்து விட்டேன் அப்படின்னா அவர்கள் விடுகிற சாபம், நாங்கள் எப்படி வந்து எங்களுடைய ஒரே மகனை இழந்து புத்திர சோகத்திலே தவிக்கிறோமோ அதே போல் நீ தவிக்க கடவன்னாங்க. அதுதான் தசரதன் வந்து அந்த இதை, இது ஊழ்வினை. ஊழ்வினைனா இவன் அறிந்து செய்வதும் அறியாமல் செய்வதும் பாவகாரியம்தான். இப்போ நீங்கள் ஒருத்தன் பாவகாரியமே செய்கிற பொழுது பக்கத்துல இருந்து நீங்கள் தடுக்காமல் போனாலும் அது பாவகாரியம்தான். மௌனமாக இருந்தாலும் அந்த பாவத்திற்கு நீங்கள் உடந்தை கொள்ளுகிறீர்கள்னு அர்த்தம். அப்போ அந்த அறுவடையில் பாதி உங்களுக்கு வந்துடும். இதுதான் அந்த ஊழ்வினை, கர்மா, இந்த இதெல்லாம் சொல்லுவது. அப்போ அந்த பாவம் செய்யாமல் இருக்கிறவங்களை முதல் தகுதியாக சிவபெருமான் வைத்துக் கொள்கிறார். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
அப்போ அவன் தாளை வணங்குவதற்கு அவனுடைய அருள் வேண்டும். அவன் அருள் வருவதற்கு சிவனவன் சிந்தையுள் நின்ற அதனால் அந்த நிற்பதற்கு நம்ம நல்ல காரியம் செய்யணும். புண்ணிய காரியங்கள் செய்யாவிட்டாலும் பாவ காரியங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். உயிர்களிடத்திலே அன்பு பாராட்டுவது ஒரு ஈகை குணம். அந்த ஈகையினால தான் அது எறும்புல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம் எல்லாத்துக்கும். திருமூலரும் அதான் சொல்கிறார், மாட்டிற்கும் யாவருக்குமாம் மாட்டிற்கும் ஒரு வாயுரை. நம்மளை அறியாமலே அதெல்லாம் அனிச்ச செயலாக நம்ம உணவு பழக்கங்கள் ஒன்று ஒன்று அமைஞ்சே இருக்குது. அந்த காலத்தில் அன்னக்காவடின்னு ஒன்று எடுப்பாங்க. அந்த அன்னக்காவடிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு உலக்கையில் முன்னாடி ஒரு பாத்திரம் கட்டியிருப்பாங்க, பின்னாடி ஒரு பாத்திரம் கட்டியிருப்பாங்க, காவடி செய்திருப்பார்கள். அந்த முன்னாடி உள்ள பாத்திரத்தில் சோறு, பின்னாடி உள்ள பாத்திரங்களில் குழம்பு. இதுதான் அவங்க எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வீடு போய் நிற்பாங்க. இந்த எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க இவங்க வருவாங்கன்னு சொல்லி. யாராவது ஊருக்கு போகணும், மீந்ததை எல்லாமே கொடுப்பாங்க. இந்த ஃப்ரிட்ஜு எப்போ என்னைக்கு கண்டுபிடிச்சானோ அன்னையோட அன்னக்காவடி ஒழிஞ்சு போச்சு. இவங்களே எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறாங்க. பழசு எல்லாமே மூணு நாளைக்கு முன்னாடி வச்சது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சதுன்னு விதவிதமாக கலர் கலராக அதை எக்ஸ்பைரி டேட்டு மட்டும்தான் ஒட்டலை. இந்த ஃப்ரிட்ஜு கண்டுபிடிச்ச பிறகு அன்னக்காவடி முழுமையாக ஒழிந்து போனது. இப்போ அன்னக்காவடியே இல்லை. அதுவெல்லாம் நமக்கு அந்த மறைமுகமாக அதிலே திருமூலர் அந்த பாடல்லே சொல்கிறாரு, யாவருமாம் யாவருக்குமாம் மாட்டிற்கும் ஒரு வாயுரை, யாவருக்குமாம் ஒரு கைப்பிடி. அந்த சாப்பாடு போடுகிற பொழுது இன்னொரு உயிருக்கு அல்லது இன்னொரு சக மனிதனுக்கோ யாருக்கோ அந்த இது வந்து நம்ம ஒரு கைப்பிடி அதில் போட்டுடணும். நம்மாழ்வார் சொன்னார்ல, வயலில் அறுவடை செய்கிற பொழுது அந்த பயிரை நம்ம எப்படி அறுவடை செய்கிறோம்னா, வணக்கம் வணக்கங்க, அதை எப்படி அறுவடை செய்கிறோம் என்றால் அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு. இப்போ இந்த அடி காட்டுக்குன்னா அந்த ஒரு அங்குலம் அப்படி விட்டு அந்த பயிரை அறுவடை செய்கிற பொழுது அந்த அடிக்கட்டை அடிபுறமாகுது. அடிபுறமாகி நடு வந்து மாட்டுக்கு போயிடுது, நுனி வீட்டுக்கு போயிடுது. நெல் ஆன பிறகும் உமியெல்லாம் மாட்டுக்கு போகுது, அரிசி மனுஷனுக்கு போகுது. வெந்த பிறகு சோறு மனிதனுக்கு வந்துடுது, அது வடிக்கிற கஞ்சி அந்த உழைக்கிற மாட்டுக்கு போகுது. அப்போ எல்லா இதுலேயும் வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம். எடுத்து போகணுன்னா நம்ம அந்த நம்மை சார்ந்து நம்மை சுற்றி இருக்கிற வீட்டு விலங்குகள், மற்ற நம்ம சார்ந்த மற்ற உயிரினங்கள், அதெல்லாம் எல்லா வீடுகளையும் அந்த காலத்தில் திண்ணைன்னு ஒன்று இருந்தது. அந்த திண்ணை வந்து வழிப்போக்கர்கள் அமர்வதற்காகவே இருந்தது. அப்படி வாழ்ந்த மனிதன் இன்றைக்கு சுற்றுச்சுவர்களை உயரமாக கட்டி அதில் யாரும் ஏறி குதிச்சு வந்துடாமல் இருக்கிறதுக்காக இந்த கண்ணாடி ஓ இதை வந்து அப்படியே சில்லிகளை அப்படியே பதிய வைக்கிறது.
பதிய வைப்பது, பதிய வைத்து அந்த அளவுக்கு மனிதனுக்கும் மனிதனுக்குமான ஒரு வேறுபாடு வந்து போச்சு. ஆனால் சிவனடியார் அந்த கூட்டத்தில் ஜாதி இல்லை, எதுவுமே இல்லை, அசுசே இல்லை, எல்லாரும் ஒன்று தான். ருத்ராட்சம் தனித்து விட்டால், அவர் திருநீரை தரித்திருந்தால், திருவாசகம் உச்சரித்தால், திருமுறைகள் ஓதினால், திருப்பணிகளிலே ஈடுபட்டால் அவருக்கு பிறவியில் இருந்த அந்த சாதி என்கிற அந்த இது மறைந்து போகும். சிவன் அடியாராக தான் அவர் காட்சி தருவார். சிவப்பழமாக தான் அந்த ஆலயத்தில் அவர் காட்சி தருவார். அதனால் அந்த ஆலயத்திலே போய் நான் அந்த திருக்குளத்தை வந்து தூர்வாடுறதுக்கும் கரையை உயர்த்தி கட்டுவதற்கும், இல்லை அங்கே பணியில் ஈடுபடுகிறவர்கள், எனக்கு உடல் வலிமை இல்லை, வயதாகி போச்சு, அந்த திருக்குளத்தில் இருக்கிற மண்ணை எல்லாம் வாருகிற திருப்பணியிலே என்னை ஈடுபடுத்தி கொள்ள முடியாதுன்னா அவங்களுக்கு தாக சாந்திக்கு மோர், அவர்களுக்கு வந்து அன்னதானம், இப்படி எல்லாமுமாக நம்ம அதை செய்கிற பொழுது நம்ம அந்த சிவனடியார் கூட்டத்தில் நாம் ஒரு ஆளாக இருக்கோம். அப்படி இருக்கிற பொழுதே நமக்கு அந்த அருள் வந்துடுது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அதனால தான் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்கிறோம். அந்த நந்தனார் அவரு நமக்கு தெரியும், திருநாளை போவார்னு அவருக்கு பேர். நாளை போவாருங்கிறது திருநாளை போவார். எப்போ பார்த்தாலும் அவர் சிதம்பரத்துக்கு நான் பார்க்க போகிறேன், நாளைக்கு போகிறேன், நாளைக்கு போகிறேன்னு சொல்லிக்கொண்டே வருவார். அதனாலே அவருக்கு திருநாளை போவார்னு. அவர் சிதம்பரம் ஆலயத்தை பார்த்து விட்டு வருகிற பொழுது அந்த குளத்தை தூர்வாருவதற்கு ஒரு எண்ணம் வருகிறது. எண்ணம் வருகிற பொழுது அப்போ உதவிக்கு யாருன்னா தேவை அப்படிங்கிற பொழுது அங்கே விநாயக பெருமானை போய் வேண்டுகிறார். அப்போ விநாயக பெருமானை வந்து அந்த திருக்குளத்தை தோண்டுகிற பொழுது விநாயக பெருமானுக்கு கூலியாக நெல் கொடுக்குறாரு. அந்த நெல் தான் விளையுது அவருக்கு. அந்த அவங்க முதலாளி அந்த பண்ணையார் வந்து ஒரு குறிப்பிட்ட நாற்பது ஏக்கருக்கும் நீ பயிர் பண்ணி அறுவடை பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு நீ அப்புறம் வந்து சிதம்பரம் போன்னு சொன்ன பிறகு நந்தனார் அழுது புலம்பி சிவபெருமான் மீது உருகி கொண்டிருந்த பொழுது இந்த வயல் அதுவாகவே விளைஞ்சது. இந்த நெல் எங்கே விநாயகர்கிட்ட கொடுத்தது. விநாயகர் கொடுத்தது சிவபெருமான் தலைமாட்டில் வச்சிருந்து நந்தனார் வயலில் அதை திருப்பி கொடுக்குறாரு. அதனால தான் அந்த அருள் கூட அவர் கொடுக்கணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்ட்டு. இந்த சில பேர் உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரி போதும் போகிறான் ஐயான்றார். உங்களெல்லாம் யாருங்க இந்த சேனலுக்கு கூப்பிட்டா? எவ்வளவோ பொம்பளைங்க நேரலைன்னு போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இந்த சிந்தனை இல்லாதவங்களுக்கு தான் அந்த சேனல்லாம் இருக்குது. அவங்களும் மெனக்கட்டு அது வீட்டில் ஒரு லைவை போட்டுக்கிட்டு பாத்திரம் விளக்குறது, தலை பின்னிக்கிட்டு இருக்கிறது, சாப்பிட்றது, இதில் பின்னூட்டம் போட்டிங்கன்னா அதை வாசிச்சுக்கிட்டு இருக்குதுன்னு அப்படிலாம் போகிறாங்க. இது வந்து motivationalspeech. நாம் வந்து நாம் ரசித்த ருசித்த ஆன்மீக அனுபவத்தை, திருவாசகத்தினுடைய தேன் சுவையை நம்மளுடைய நேயர்களோடு, நம்ம நண்பர்களோடு, நம்ம சந்தாதாரரோடு பகிர்ந்து கொள்ள வேணும்னு நம்ம இதில் கொஞ்ச நேரம் தான் ஒதுக்கணும், சர்ப்ப நேரம் ஒதுக்கலை. அங்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் லைவ் போட்டிருக்காங்க. அங்கே போய் இந்த மாதிரி பேட் கமாண்ட்லாம் போடுங்க. இது சுத்தமாக ஒரு ஆன்மீக சேனல் தான் இது. நம்ம அந்த இதில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதுதான் கொடுத்துருக்குறோம். அந்த நம்ம சேனலில் இடம்பெறக்கூடிய ஷார்ட்ஸு எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. இது ஆன்மீக நெஞ்சங்களுக்காக தங்களை தாங்களே புனிதப்படுத்தி கொள்ளலாம். நாம் வாசிக்காத ஒரு புஸ்தகத்தையே இந்த கவிஞர் சொல்லியிருப்பார், நம்ம அதை பற்றி கேட்கலாம். இல்லை நம்ம அனுபவமும் இந்த கவிஞருடைய அனுபவமும் ஒத்து போகுதான்னு பார்க்க வரக்கூடிய சிவன் அடியார்களுக்கு உண்டான motivationalspeech இது. அதனால் இதில் வந்து நீங்கள் போர்ட் பேடு கமாண்டெலாம் போட வேணுங்கிற அவசியமும் இல்லை. உங்கள் கமாண்டு தெரிய போகிறதில்ல. அதனால் உங்கள் ஐடியும் யாருன்னே தெரியாது. தயவுசெய்து இதை அப்படியே வச்சுருங்க. இந்த ஆன்மீகத்துக்குள்ளே அது நீங்கள் வராதிங்க, வரவே வேண்டாம். நீங்கள் வந்து பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. அது உங்களுக்கு உண்டான தலைமை அது வேறு, வெறும் கேளிக்கை. போகி, யோகி, ரோகி மூணு பேர் இருக்கான். இதில் ரோகி என்ன பண்ணுவான், வெறும் சிற்றின்ப பிரியன், அதிலே உழன்று கொண்டு இருப்பான். அது ரெண்டாவதாக போகின்னு ஒருத்தன் இருப்பான், இதுலேயும் இருப்பான் அதுலேயும் இருப்பான். சிற்றின்பத்தில் லயிச்சு போவான். அந்த சிற்றின்ப வெறி தணிந்த பிறகு இப்படியும் வந்துடுவான், ஆன்மீகத்துக்கும் வந்துடுவான். அப்போ அவனுக்கு ரெண்டுமா இருக்குது. யோகிங்கிறவங்க அந்த நிலையிலே இருப்பவர்கள். நீங்கள் போகி வரலாம், இங்கே ரோகி வரலாம். ஒரு போகியும் யோகியும் பார்க்கக்கூடிய ஒரு சேனலை போய் நீங்கள் ரோகி வந்துட்டு உங்களுக்கு எதிர்பார்க்காத கருத்துக்களை நான் சொல்லாத வரைக்கும் நீங்கள் அதை உடன்பட போகிறதில்ல. இதுக்கு எதிர்முனையில் தான் நிற்க போகிறீங்க. அப்போ உங்களுக்கு அருள் இல்லைங்கிறதுனால தான் இன்றைக்கி அந்த வரியை நம்ம வாசிக்கிறோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அப்போ உங்களுக்கு அவனை வணங்கவும் விருப்பம் இல்லை, அவனுடைய அருளும் உங்களுக்கு இல்லை. அதனால இந்த ஆன்மீக நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் ஒரு பேட் கமாண்ட்லாம் போட வேண்டியதாக இருக்குது. அதனால் தயவு செய்து விடைபெறுங்க. நீங்கள் இங்கே இருக்க வேணும், நீங்கள் கேட்கணும், நீங்கள் லைக் போடணுங்கிற அவசியமெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு போகிற போக்கில் அப்படி மேலே தள்ளி விட்டு போங்க. அது நீங்கள் என்ன தேடுறீங்களோ அந்த கலசில் வந்து அதில் வந்துடும், உங்களுக்கு வந்துடும். அதனால் இது விடைபெறுங்க. நன்றி. அதனால் அந்த வகையில் சிவன் அருளை பெறுவதற்கு அந்த இது வேணும். அந்த ஊழ்வினையை கடந்து நம்ம வர வேண்டும். இது ஒரு பிறவியில் சிவபெருமானை அடைந்து விட முடியுமா? முற்பிறவியில் நான் திருவாசகம் பாதி வாசிச்சுட்டு இறந்துருப்பேன். இந்த பிறவியில் ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய விவரம் தெரிய பதிமூணு பதினாலு வயசில் அதை எடுக்கக்கூடிய கொடுப்பினை வரும். அப்போ அந்த முற்பிறவினுடைய தொடர்ச்சியை அந்த இறைவன் நமக்கு ஏற்படுத்துகிறார். அதனால தான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அந்த அருள் வந்து நிறைய கிடைக்கணும். எல்லா ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அன்பர்களுக்கும் அது நிறைய கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் மறுபடியும் ஒரு தம்பி ஏதோ பதிவு போகிற அறிவு இருக்குது, இது கர்மா, இது புண்ணியம் தெரியும், மற்ற உயிருக்கு இங்கு யாருக்கும் எந்த கட்டமைப்பும் இல்லை. நம்ம தான் பகுத்து பார்த்து அதை செய்யணும் நண்பா. அதனால தான் நமக்கு ஆறாவது அறிவு. சிங்கம், புலி, யானை, கரடிக்கெல்லாம் ஐந்து அறிவுனா அது வந்து அதோடைய லெவலில் அது நிற்கிது, அதுக்கு ஒரு எல்லை இருக்குது, அதை கடந்து அது போவதில்லை. இது எல்லோத்துக்கும் எல்லாத்துக்குமானது, எல்லா உயிரினுக்குமானது, எல்லா வகையிலும் மனுஷன் பேசலாம். மரணத்தை வெல்ல முடியுதா? இல்லை பிறப்பை தேர்ந்தெடுக்க முடியுதா? கண்ணதாசன் சொல்லுவார், நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து என் பிறந்தாய் செல்ல மகனே. என்னுடைய நிறத்தை என்னால் தேர்ந்தெடுக்க முடியுமா? நான் இந்த மதத்தில் தான் பிறக்கணும்னு என்னால் தேர்ந்தெடுக்க முடியுமா? இந்த சாதியில் தான் நான் பிறக்கணும்னு என்னால் தேர்ந்தெடுக்க முடியுமா? இந்த பெற்றோருக்கு தான் நான் பிறக்கணும்னு என்னால் தேர்ந்தெடுக்க முடியுமா? அப்போ இல்லை, என்கிட்ட அந்த அதிகாரம் இல்லை. நான் இத்தனை மணிக்கு உயிர் விடணுன்ட்டு யாராவது இந்த வகையில் தான் நான் சாகணும் மரணிக்கணும்னு யாராவது நிர்ணயம் பண்ண முடியுமா? அதுவும் நம்ம கையில் இல்லை. பிறப்பும் நம்ம கையில் இல்லை, இறப்பும் நம்ம கையில் இல்லை. அதான் அந்த ஓசோன்ற ரஜினி சாமி கிட்ட கேட்டாங்க, பிறப்பதை இறந்த பிறகு எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாங்க. ரொம்ப அழகாக சொல்கிறாரு, பிறப்பதற்கு முன்னால் எங்கே இருந்தேனோ இறந்ததற்கு பின்னால் அங்கே போய் விடுவேன். இப்போ பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மா எங்கே இருந்தது, நாம் எங்கே இருந்தோம் யாருக்காவது தெரியுமா? அதுபோல் இந்த ஒரு சக்தி தான் அது இந்த மனித இயக்கத்தை நம்ம வருது. அதனால் இதை இந்த பகுத்தறிவு சிந்தனையில் தான் இதை அணுகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அந்த பகுத்தறிவை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், அது பகுக்கலாம். சில செய் எது செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது நம்ம அறிவுக்குன்னு இருக்குது. அதை நுகரக்கூடிய அறிவு தான். மற்ற உயிரினங்கள்லாம் இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அதுக்கு இருக்கணும், அதை உதவி பண்ணுறது தான் நம்ம இருக்கோம். நம்மை சார்ந்து தான் எல்லா உயிரினங்களுமே இருக்குது. அதனால் அந்த கவலை நமக்கு அது தேவையே இல்லை. அதே ஓசோ தான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த விருட்சக்கனியை சாப்பிட்டதுக்கே இன்றைக்கு வந்து ராக்கெட் விடுற அளவுக்கு மனிதன் வளர்ந்துருக்கிறானே. முழுமையாக அந்த விருட்சக மரத்தினுடைய பட்டை, கிளை, தலை, சருகு, ஆணி வேறு, சல்லி வேரெல்லாம் தின்றுந்தான்னா இறைவனுக்கு இணையாக நாற்காலியே போட்டு உட்கார்ந்துருப்பான்னு அவர் பேசுவார். அதில் இந்த பிறப்பும் இறப்பும் மனிதன் கையிலே இல்லை. அதான் கண்ணதாசன் கவிதையை சொல்லி நாம் இந்த வரியை நிறைவு செய்வோம். பிறப்பு என்பதை யாதென கேட்டேன், பிறந்து பாரான இறைவன் சொன்னான். இளமை என்பதை யாதென கேட்டேன், இளமை பருவத்தை பார் என்று இறைவன் சொன்னான். படிப்பு என்பது யாதன கேட்டேன், படித்து பாரென இறைவன் சொன்னான். மனையாள் சுகமதை யாதன கேட்டேன், முகிய மகிழ்ந்து பாரென இறைவன் சொன்னான். முதுமை என்பது யாதன கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் சொன்னான். வறுமை என்பது யாதன கேட்டேன், வாடி பேரண வாடிப்பாரென இறைவன் சொன்னான். அப்புறம் எல்லாமே நானே அறிந்து கொள்ள வேண்டுமானால் நீ எதற்கு என்று நான் கேட்டேன். இறைவன் சற்றே என் அருகே வந்து அந்த அனுபவம் என்பதே நான் தான் என்றான். இப்போ இந்த அனுபவம் தான், அனுபவமும் பரவசம் தான் இன்றைக்கு நமக்கு தெரிந்த ஆன்மீகமாக இருக்கிறது. அதில் அனுபூதிகளும் இருக்கிறது. இந்த நீங்கள் திருமூலர் இந்த இவங்கெல்லாம் இந்த சித்தர் பாடல்கள்லாம் படித்தீங்கன்னா இந்த போல் ஒரு நம்ம ஐந்தறிவில் உட்காந்து சில கேள்விகள்லாம் நம்ம எழுப்ப போகிறதில்ல. நாம் என்னுடைய நோக்கம் வரிக்கு வரி விளக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்வது. இதெல்லாம் ட்விட்டர் காலமாக போச்சு. ட்வீட் பண்ணணும், ஒரு வரியில் புரிஞ்சுக்கணும். ஷார்ட்ஸு காலம், ரீல்ஸு காலம். மொத்தமாக இவங்க எங்கே அறநூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்களையும் படிக்காமல் விட்டு விடுவார்களோ, ஐம்பத்தோரு பதிகத்தையும் விட்டு விடுவார்களோ என்கிற அச்சத்தில் தான் ஒவ்வொரு வரியாக கொண்டு வருகிறேன். அதனால் நீங்கள் இது போல் பின்னூட்டங்கள் இடுவது என்னுடைய நோக்கத்தை வந்து திசை திருப்புவதாக இருக்குது. அதனால் நீங்கள் பின்னூட்டமே இட வேண்டாம். முடிஞ்சால் ரசிங்க, இல்லைன்னா அடுத்ததுக்கு போங்க. இப்போ நான் ஒரு கருத்தை கையில் பேப்பர் இல்லாமல் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், குறிப்பெல்லாம் கிடையாது. நானாகவே அந்த வரியை எடுத்துக்கொண்டு நானாகவே என்னுடைய கருத்தை பேசி கொண்டு இருக்கிறேன். நீங்களை வந்து என்னுடைய கவனத்தை சிதைக்கெல்லாம் முடியாது உங்களால். இதை டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு பின்னூட்டம் போடுகிற பொழுது அது எப்படி இருக்குது? இப்போ இதெல்லாம் கடந்து தான் இது வந்திருக்கு. இந்த சைவ நெறியாகட்டும், திருவாசகமாகட்டும், திருக்குறளாகட்டும், சிலப்பதிகாரமாக இருக்கட்டும், கம்பராமாயணமாக இருக்கட்டும், திருக்குறளில் எவ்வளவோ நூல்கள், எத்தனை சுனாமியை பார்த்துருக்கோம், எத்தனை நிலநடுக்கம் பார்த்துருக்கோம், எத்தனை எரிமலை குமுறலை பார்த்துருக்கோம். எல்லாத்தையும் கடந்து ப பல ஆண்டுகள், பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள்லாம் கடந்து தான் இங்கே வந்திருக்கு. அதுபோல தான் இந்த கருத்துக்களும் அடுத்து எளிதாக போய் சேரும். அதனால் நண்பர்கள் நீங்கள் இடையூறு ஏற்படுத்த வேண்டாம், அவ்வளோதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நீங்கள் வந்து இது மாதிரி நீங்களும் திருவாசகத்தை ரசிக்காமல் ரசிப்பவர்களையும் நீங்கள் வந்து தடுக்கிற விதமாக, பேசுகிறவரையும் அதை தடுக்கிற விதமாக நீங்கள் இது போடுகிற பொழுது இந்த வரிதான் எனக்கு ஞாபகம் வருது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, உங்களுக்கு அந்த அருள் இல்லை, அவன் தாளை வணங்க பாக்கியம் இல்லை. அதனால் இது போல் ஒரு பின்னூட்டத்தை உங்களால் இட முடிகிறது. அதனால் இப்போ நம்ம கையில் இந்த பேனா பேப்பர்லாம் இல்லாமல் குறிப்பெடுத்து கொள்ளாமல் மனதிலே என்ன தோன்றுகிறதோ அதை தான் நான் பேசுகிறேன். அதனால் இந்த இடையூறு ஏற்படுத்தாமல் தவறான பின்னூட்டங்கள் இனிமேல் கண்டிப்பாக இதில் போடாதீங்க. போட்டாலும் நான் இனிமேயும் உங்கள் பேரையும் சொல்லி அந்த நீங்கள் எழுதின வாசகத்தையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த கருத்து பெட்டகம் அப்படியே செதறது. இப்போ நான் லைவில் நீங்கள் போடுறீங்க, நாளைக்கு பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன பின்னூட்டம் போடுறீங்க, நான் எதுக்கு பதில் சொல்லியிருக்கேங்கிறது தெரியாமல் போயிடும். இந்த ஓட்டத்தை வந்து அது கண்டிப்பாக தடுக்கும். இப்போ இதை நம்ம கொண்டு போகிறோம் இல்லையா, இந்த சிவபுராணத்தில் இதெல்லாம் வருதாங்கிற மாதிரியெல்லாம் வரும். அதனால் கோவிச்சுக்காதீங்க. உங்களை நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் இங்கே இல்லை. நீங்கள் அதை ஸ்வைப் பண்ணிக்கிட்டு போகும்பொழுது நான் சிவனுடைய அருணால் நம்மளதும் உங்கள் கண்ணில் படுது. அழகாக தள்ளி விட்டு போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த வகையில் இன்றைய தினம் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பது குறித்து நாம் சிந்தித்தோம். மீண்டும் நாளை அடுத்த வரியோடு சிந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.